வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான மகர ராசி பலன். இந்த மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை முதல் தை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள ஜனவரி மாதத்தின் மகர ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் மகர ராசி மக்களின் பலன் பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகர ராசிக்கு முக்கிய கிரகங்களாக இருக்கும் ராகுவின் நிலை மூன்றாவது வீட்டில் சாதகமாக இருக்கிறது மற்றும் குரு பகவான் வியாழன் ஐந்தாம் வீட்டில் சாதகமாக பயணிக்கிறார். சனி பகவான் முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பவர் இரண்டாம் வீட்டில் தொடர்ந்து பயணத்தில் இருப்பதால் அவர் உங்களுக்கு மிதமான பலனை தருவார் என்று கணிக்க முடிகிறது. மகர ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் வைக்கப்பட்டுள்ள கேது பகவான் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். தங்களின் தொழில் கிரகமான சனி பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறார் என்றும் கூறலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலையில் அதிக வேலை அழுத்தத்துக்கான வாய்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. சனி பகவான் இந்த நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்களின் பொறுமை மற்றும் புத்திசாலி புத்திசாலித்தனத்தை சோதிக்க செய்வார். நீங்கள் உங்கள் மேல் அதிகாரிகளுடன் நீங்கள் தளர்வான நல்ல முறையான பேச்சுவார்த்தைகளை செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றும் இது உங்கள் மகர ராசியை பொறுத்தவரை தங்களுக்கு இரண்டாவது வீட்டு சனியின் நிலை காரணமாக செயல்பாடுகளில் கவனம் தேவை. இறங்க முனையில் உள்ள கேது பகவான் தங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் ஆன்மீக நோக்கங்களில் உங்கள் ஆர்வம் நன்றாக வளர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் கேது பகவான் உங்களை அதிக பக்தி நிலைக்கு கொண்டு செல்வார். இதன் மூலம் இந்த மாதத்தில் நீங்கள் பல அதிசயங்களை செய்ய முடியும். இந்த மாதத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு அது நன்றாக இருக்காது என்றே தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாத ராசி பலன்படி தங்களின் தொழில் கிரகமான சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பது இந்த மாதம் நீங்கள் மிதமான பலன்களை பெறக்கூடும் என்று தெரிகிறது. தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் வேலை மாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. உங்கள் வேலையை பொறுத்தமட்டில் அதிக முன்னேற்றத்தை நீங்கள் இலக்காக கொண்டு செயல்படுவீர்கள்.
நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் வியாபாரத்தில் உங்கள் போட்டியாளர்களால் திணிக்கப்படும் அதிக போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. இதனால் நீங்கள் அதிக மன அழுத்தத்துடன் உங்கள் போட்டியாளரின் எதிர்ப்பை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது உங்களுக்கு தேவையற்ற மனக்கவலையை ஏற்படுத்தும் நிலை இருக்கிறது. இருப்பினும் உங்களது வியாபார வணிகத்தை பொறுத்தமட்டில் தற்போதைய வளர்ந்து வரும் போக்குகளை கருத்தில் கொண்டு நீங்கள் சரி செய்து புதியதாக உத்திகளை உருவாக்கி உங்களை மாற்றிக்கொண்டு தொழில் செய்ய வேண்டியிருக்கிறது. தங்களுக்கு முதல் வீட்டில் எட்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கும் சூரியன் இருப்பதால் அதிக சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதற்குண்டான பலத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கிரக நிலைகளும் உங்களுக்கு தருவார்கள் என்று நம்பலாம். மகர ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது தங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்ந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் உங்களுக்கு சீராக இருக்கும் என்பதை இந்த நிதி ஜாதகம் குறிக்கிறது. இந்த மாதத்தில் பணம் சம்பந்தமாக உங்களுக்கு எந்த தடையும் இருக்காது. ஆகவே மகிழ்ந்து பணத்தை செலவு செய்வதற்கான சூழலும் இருக்கிறது. மகர ராசிக்கு குரு பகவான் வியாழன் பன்னிரெண்டாம் வீட்டில் அதிபதியாக இருப்பவர் தற்சமயம் தங்களின் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு அதிக செலவுகள் கூடும் நிலையில் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் அதிக பண ஆதாயங்களையும் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஊக வணிகங்கள் மற்றும் நல்ல மொத்த கொள்முதல் வர்த்தகம் மூலம் நீங்கள் அதிக பணத்தை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது வீட்டில் சனி பகவானின் இருப்பு நீங்கள் அதிக பணத்தை மிச்சப்படுத்துவதற்கான வாய்ப்பை அவர் கட்டுப்படுத்துவார். மகர ராசிக்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கும் சூரியன் தங்கள் முதல் வீட்டில் அமர்வதால் நீங்கள் எதிர்பாராத வகையில் அதிக பணம் சம்பாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் சாத்தியமாகும். மேலும் ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் உங்களுக்கு அதிக நன்மை தரும் வகையில் மேற்கூறிய கிரகங்கள் உங்களுக்கு செயல்படுவார்கள். மகர ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாத ராசி பலன்படி மகர ராசியை பொறுத்து ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் இருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் பல நெகிழ்வான முடிவுகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக இருக்கும் குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதால் முதல் மற்றும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சில தடைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் அன்பை பொறுத்த மட்டில் பலனளிக்கும் முடிவுகளை நீங்கள் காண்பீர்கள் மற்றும் அதன் மூலம் உறவிலும் காதலிலும் நல்லுறவை பேணலாம். நீங்கள் திருமணம் செய்ய திட்டமிட்டிருந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் அவ்வாறு செய்வதற்குண்டான சூழல் அமைகிறது. நீங்கள் ஏற்கனவே திருமணமானவராக இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக பிணைப்பை இப்பொழுது பேணுவீர்கள்.
தங்களுக்கு இரண்டாவது வீட்டில் சனியின் இருப்பு காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இரண்டிலும் சில சவால்களுக்கு வழிவகுக்கும் வகையில் அவர் செயல்படுவார். நீங்கள் தற்போது உறவில் இருந்தாலும் அல்லது இன்னும் திருமணம் ஆகவில்லை என்று இருந்தாலும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சரியான முதன்மையான தகவல் தொடர்பு சிக்கல்கள் காரணமாகவும் மற்றும் சனி பகவானின் செல்வாக்கு காரணமாகவும் நீங்கள் உங்கள் கூட்டாளருடனான மதிப்பில் மதிப்புமிக்க உறவில் நல்லதொரு வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். ஆகவே சனி பகவானின் தன்மையால் சற்று கவனமாக உறவில் நீங்கள் பயணிக்க வேண்டும். மகர ராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது தனுசு ராசி மக்களின் அதாவது மகர ராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதாந்திர மகர ராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் நல்ல உறவு உருவாகும் என்பதை குறிக்கிறது. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி மற்றும் திருப்தியுடன் வாழ்வை கடப்பீர்கள். நீங்கள் நல்ல நெறிமுறைகளையும் கலாச்சாரத்தையும் வளர்த்துக் கொள்ள முடியும். குடும்பத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் குடும்ப உறுப்பினரிடமும் நல்ல பெயரை பெறுவீர்கள். அதே நேரத்தில் வியாழன் தங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியாக இருப்பவர் தற்சமயம் தங்களின் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்களின் குடும்பத்தில் நீங்கள் பிரச்சனைகளை சில நேரங்களில் சந்திக்க நேரிடலாம். இது உங்களுடைய கவனக்குறைவு செயல்பாடுகளால் உருவாகும். இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் திருப்தியை இழக்க நேரிடும் என்பதால் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக செயல்படுங்கள். மகர ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது ஜனவரி மாத ராசி பலன்படி தங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்வதால் உங்கள் ஆரோக்கியம் உச்சகட்டமாக நலமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதன் மூலம் நீங்கள் நல்ல உற்சாகத்துடனும் தைரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். இருப்பினும் ஐந்தாம் வீட்டில் வியாழன் அவர் உங்களின் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு தூக்கம், தலைவலி போன்றவற்றில் சில பிரச்சனைகளை தருவார். உங்கள் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் அதிக கவலைப்பட வேண்டிய சூழலும் அதற்காக பணம் செலவழிக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் தங்களுக்கு கண்வலி, பல்வலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உங்களை தாக்கலாம். சற்று எச்சரிக்கையாக இருந்து தங்களது ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் அனுமரையும் முருகனையும் வணங்கி அவரது சண்முக கவசத்தை பாராயணம் செய்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். சிவபெருமானின் நாமத்தை உச்சரிப்பதும் ஓம் நமசிவாய மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். முக்கியமாக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.